கடந்த மாதம் ஜொகூரில் உள்ள உலுத்ராம் காவல் நிலையத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதில் 2 போலீஸ் அதிகாரிகள் பலியானதை அடுத்து அவர்களை கொன்றதாக சந்தேகிக்கப்படும் குடும்ப உறுப்பினர்கள் 5 பேர் மீது இன்று குற்றம் சாட்டப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜொகூர் பாரு செஷன்ஸ் நீதிமன்றத்தில் இன்று இந்த வழக்கு குறித்து செய்தி சேகரிக்க ஜொகூர் காவல்துறை ஊடகங்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளதாக சினார் ஹரியான் செய்தி வெளியிட்டுள்ளது. எவ்வாறாயினும் 19 மற்றும் 62 வயதுடைய குடும்ப உறுப்பினர்கள் எதிர்கொள்ளும் குற்றச்சாட்டுகளை போலீசார் வெளியிடவில்லை. மே 17ஆம் தேதி 21 வயது சந்தேக நபர் துப்பாக்கி மற்றும் கத்தியுடன் காவல் நிலையத்திற்குள் நுழைந்து 2 காவலர்களை கொன்றார். இதில் அமாட் அஷா ஃபாமி அசார் என்ற 21 வயது காவலரும் ஷாஃபிக் அமால் சைட் என்ற 24 வயது காவலரும் பலியாகினர் என்பது குறிப்பிடத்தக்கது. Batu Puteh Middle Rocks South Ledge பாறை திட்டுகள் மீதான இறையாண்மை விவகாரங்களை ஆய்வு செய்வதற்காக அமைக்கப்பட்ட அரச விசாரணை ஆணையம் தனது அறிக்கையை மாட்சிமை தங்கிய மலேசிய பேரரசர் சுல்தான் இப்ராஹிமிடம் ஒப்படைத்துள்ளது. பேரரசரிடம் RCI ஆணையத்தின் தலைவர் துன் முகமது ராவு ஷெரீப் அந்த அறிக்கையை இஸ்தானா நெகாராவிடம் நேற்று சமர்ப்பித்தார் என்று சுல்தான் இப்ராஹிமின் முகநூல் பக்கத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்து புத்தே மீதான இறையாண்மை சிங்கப்பூருக்கு சொந்தம் என்று, அங்கிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மிடில் ராக்ஸ் மலேசியாவுக்கு சொந்தம் என்றும் அனைத்துலக நீதிமன்றம் கடந்த 2008ஆம் ஆண்டு மே மாதம் 23ஆம் தேதி தீர்ப்பளித்தது. பத்து புத்தேவிலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சவுத் லெஜ் பாறை திட்டு எந்த நாட்டின் கடல் எல்லைக்குள் உள்ளதோ அந்த நாட்டுக்கே அது சொந்தம் என்றும் அது தனது தீர்ப்பில் கூறியிருந்தது. அனைத்துலக நீதிமன்றம் அளித்த அந்த தீர்ப்பை சீராய்வு செய்யக்கோரி கடந்த 2017ஆம் ஆண்டு பிப்ரவரி 2ஆம் தேதி மலேசியா விண்ணப்பம் செய்தது. ஆயினும் 2018ஆம் ஆண்டு மே மாதத்தில் அப்போதைய பிரதமர் மகாதீர் தலைமையிலான பக்காத்தான் ஹரப்பான் அரசாங்கம் அதனை மீட்டுக் கொண்டது. அந்த சீராய்வு மனு மீதான விசாரணை தொடங்குவதற்கு 2 வாரங்களே எஞ்சியிருந்த வேளையில் திடீரென்று மகாதீரின் அரசாங்கம் அதனை மீட்டுக் கொண்டது. அந்த மனு மீட்டுக் கொள்ளப்பட்டதற்கான காரணத்தை மலேசியர்கள், குறிப்பாக ஜொகூர் மக்கள் அறிய விரும்புவதால் அரச ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது என்று பிரதமர் துறை சட்டம் மற்றும் துறைசார் சீர்திருத்த அமைச்சர் டத்தோஸ்ரீ அசாலினா ஒஸ்மான் கடந்த பிப்ரவரி 27ஆம் தேதி கூறியிருந்தார். இம்மாதம் 12ஆம் தேதி நடைபெற்ற RCI விசாரணையில் மகாதீரும் நேரடியாக சாட்சியம் அளித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சீன பிரதமர் லீ கியாங் தனது 3 நாள் அரசுமுறை பயணமாக நேற்று மலேசியா வந்தடைந்தார். கடந்த ஆண்டு மார்ச் மாதம் பதவியேற்ற பிறகு மலேசியாவுக்கான முதல் பயணம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. லீயை மலேசியாவுக்கான சீன தூதர் ஒயாங் யூஜிங், போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லோக் மற்றும் சீனாவுக்கான மலேசிய தூதர் நார்மன் முகமது ஆகியோர் வரவேற்றனர். அவருக்கு கேப்டன் நூர் அமாட் ஜைம் ஜகாரி தலைமையிலான 1வது பட்டாலியன் ராயல் ரேஞ்சர் ரெஜிமெண்ட் படையின் மரியாதை வழங்கப்பட்டது.
தொலைத்தொடர்பு இணைப்பு கம்பிகளை திருடி தொடர்பு சேவைக்கு இடையூறு ஏற்படுத்தும் நபர்களுக்கு எதிராக கடுமையான தண்டனை விதிப்பது குறித்து அரசாங்கம் பரிசீலித்து வருகிறது. 1998ஆம் ஆண்டு தொடர்பு மற்றும் பல்லூடக சட்டத்தில் அதற்கான திருத்தங்கள் செய்யப்படவிருப்பதாக தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஃபோமி ஃபாட்சில் தெரிவித்துள்ளார். அண்மைய காலமாக கேபிள் திருடப்படும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. இதனால் தொடர்பு சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் இத்தகைய சம்பவங்கள் பரவலாக நடைபெற்று வருகின்றன. இதனை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவதற்கு கடுமையான தண்டனையை அமல்படுத்த வேண்டியுள்ளது என்று ஃபோமி ஃபாட்சில் தெரிவித்தார். குவாந்தான் ஜலான் ஓங் அஹ் ஜாங்கில் நேற்று 6 இரட்டை மாடி கடை வீடுகள் தீயில் எரிந்தன. இந்த விபத்தில் சிக்கிய 56 வயதுடைய நபர் மேல் சிகிச்சைக்காக தெங்கு அம்புவான் அப்சான் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டார். பிற்பகல் 3:40 மணி அளவில் இச்சம்பவம் குறித்து எச்சரிக்கப்பட்டதை அடுத்து குவந்தான் இந்திரா மகோத்தா மற்றும் தமான் தாஸ் ஆகிய இடங்களிலிருந்து 21 தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டனர். மாலை 5:30 மணி அளவில் தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. ஆசிய ஸ்குவாஷ் சம்மேளனத்தின் சிறந்த பெண் வீரருக்கான டத்தோ அலெக்ஸ் லீ விருது எஸ் சிவசங்கரிக்கு வழங்கப்பட்டது. கடந்த ஆண்டு ஹாங்ஸோ ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் பெண்களுக்கான தனிநபர் மற்றும் குழு போட்டியில் 2 தங்கப் பதக்கங்களை வென்றதற்காக அவர் கௌரவிக்கப்பட்டார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை சீனாவின் டேலியன் நகரில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் ஹாங்காங்கை 2-0 என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி ஆசிய மகளிர் அணி சாம்பியன் பட்டத்தை மலேசியா வெல்வதற்கு உதவியதன் மூலம் உலகின் நம்பர் 10வது வீராங்கனையான சிவசங்கரி சீசனை வெற்றிகரமாக முடித்தார். இதன் மூலம் 25 வயதான அவர் உலக ஸ்குவாஷ் சம்மேளனத்தின் தலைவர் ஜீனா உல்ரிஜிடம் இருந்து டத்தோ அலெக்ஸ் லீ விருதை டேலியனில் பெற்றார். தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.